நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுகளுமே நல்ல தரத்தில் ஒரு கறவை வர்க்கமான மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடுங்க. காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடும் கூட. ஒரு போடி டைப் மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில் நல்ல வாட்ட சாட்டத்தில் இருக்குதுங்க மாடு. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல நீரேத்தத்தில் இருக்குதுங்க. வாங்கினால் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல ஒரு கலர் பேட்சில் இருக்கக்கூடிய மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு. தலையீத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்குதுங்க. காலையில் ஒரு ஒன்பது லிட்டர் கறவை, மாலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துருக்கு. இந்த இதுலேயே தாராளமாக அதே கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக கறவை கறக்கூடிய மாடு. ஒன்பது மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு பத்து நாட்களுக்குள்ளே மாடு கன்றினும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லாவே மடி எடுத்திருக்கு. இன்னும் பத்து நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்தோட இந்த ஈத்தில் வந்தோம்னா கண்டிப்பாக அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஹெச்எஃப்ல நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாக முகலட்சணமான மாடாக வேணும். வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு அஞ்சாறு வச்சு கறக்கிற மாதிரி வேணும். கறவை கண்டிப்பாக வந்து ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே கறவை வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவுக்கு கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸ் மாடு. கலர் செம்பூத்து காரி சட்டியில் ஒரு ரேர் கலரான மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடும் கொடுங்க. நல்ல நீரேத்தத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடாக இருக்குதுங்க. நல்ல எலும்பு கணத்தில் இருக்குது. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல் போட்டிருக்குதுங்க. ஆறு பல் இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்து ஒரு கண்டை தான் போட்டிருக்குதுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு ஏழு டீத்து வந்து பண்ணால் தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல நீரேத்தம் இருக்குதுங்க மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல் ரெண்டாம் நீத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ள மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல சைஸ் இருக்குதுங்க. இன்னொரு பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் ஃபுல்லாக மடி எடுக்கும். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒரு பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே மடி எடுக்கும். கறவை வந்து பார்த்தீங்கன்னா தலையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்துருக்குதுங்க. இந்த இதில் தாராளமாக அதே கறவைத்தனை எதிர்பார்க்கலாம். அதை விட வந்து கண்டிப்பாக ஒரு பதினாலு லிட்டர் வரைக்கும் கறவைத்தனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸில் செம்பூத்து காரிச்சட்டியில் நல்ல மூளைச்சரமான மாடாக வேணும். வாங்கிட்டு குறைஞ்ச அஞ்சாறு வச்சு கறக்கிற மாதிரி வேணும். கேரண்டியாக ஒரு பதிமூணு லிட்டருக்கு மேலே வந்து பண்ணால் கறவைத்தன் வந்து பண்ணால் இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா துறவங்குறிச்சி என்ற ஊரில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொன்னால் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.